வணக்கம். நம்மக்கிட்ட ரெண்டு பாரிஜாதம் செடி இருக்குமா. ஒன்று வந்து இலைகள் எப்படி வந்து டார்க் க்ரீனாக இருக்கும், ஒன்று வந்து இந்த மாதிரி லைட் க்ரீனாக இருக்கும். இவங்க ஒரு நாளைக்கு நாலு பூ அஞ்சு பூ கொடுப்பாங்க. இதோ ரெண்டு மொக்கு வச்சுருக்காங்க பாருங்கள், லைட் க்ரீன் செடியில். இதோ இவங்களும் மொக்கு வச்சிட்ருக்காங்க. இவங்க வந்து இலை சிறுசாக இருப்பாங்க. இந்த இலை வந்து க்ரீன் டார்க் க்ரீனில் இருக்கிறது வந்து இலை லீஃப் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஒரு ஒரு வாரம் ஆகுதுமா நான் மல்லாட்டை புண்ணாக்கு கொடுத்து. அதுக்கு முன்னே பாஞ்சு நாளைக்கு அப்புறம் மீன் அமிலம் கொடுத்தேன். நேற்று கடலூரில் செம மழை. இங்கே பாருங்கள் பாரிஜாதம் பாருங்கள், நல்லா இருக்காங்களா? எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆறு லீஃப் மட்டும் பெருசாக இருக்குது பாருங்களேன். ரெண்டு மூணு நாலு, இதை பாருங்க அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இங்கே பாருங்க ஒன்பது பத்து. இதிலே ரெண்டு முக்கு வந்து கீழே விழுந்துட்டாங்கம்மா நேற்று காற்றுல. பாருங்கள் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். நம்ம ஒரு செடி வச்சோம்னா அதுக்கு ஊடு செடியாக எதுவும் வைக்கக்கூடாதும்மா. அப்படி ஊடு செடி வச்சோம்னா அவங்க வளர்ந்து நம்ம ஏற்கனவே வச்ச செடியை வந்து டேமேஜ் பண்ணிவிடுவாங்க, வளர விட மாட்டாங்க. இதே பாருங்க இன்னும் மொக்கு இருக்குது. மொக்கு இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மொக்கு, இதே ஒரு மொக்கு. இங்கே பாருங்கள் பெரிய மொக்கு, இங்கே ஒரு மொக்கு, இங்கே ஒரு மொக்குமா. இங்கே பாருங்கள் இங்கே ஒரு மொக்கு கொடுத்துருக்காங்க. மொக்கு மொக்கு. நானும் மாடி தோட்டம் ஒரு டென் இயர்ஸாக வச்சுருக்கேம்மா. எனக்கு ஒரே நாளில் பத்து பாரிஜாதம் பூத்ததில்லை. இதே ஒரு மொக்கு கிட்ட இருக்குடா, ஒன்று, இதே ஒரு ரெண்டு மொக்கு.